ம் நல்லா குளிர் காய்ங்க, நல்லா குளிர் காய்ங்க.
பட்டு போயிருக்காங்க.
இங்கே பாரு, ஆட்டுத்தோல் பாரு.
ஆமா, நானே ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பாக்குறேன்.
இது எதுக்காகன்னா நம்ம இந்த பிரதோஷத்துக்கு கோவிலுக்கு வந்தோம்ல, அங்கே சிவனுக்காக மேளம் அடிக்கிறாங்கல்ல, கைலாய மேளம்.
ஆமா. ம்.
அந்த கைலாய மேளத்தை இந்த ஆட்டுத்தோலில் தான் ரெடி பண்ணுறாங்க போல. பொங்கலோ Pongal.
பொங்கலோ Pongal, Pogi Pongal. Hello friends,
Hello friends, welcome back our channel.
எல்லாருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னாக்கா போகி பண்டிகையா. ஸோ முதல்ல வந்து எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லிக்கிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னாக்கா மணி அஞ்சரை தான் ஆகுது. போகி வந்து எதுக்காக கொண்டாடுறாங்க பார்த்தீங்கன்னாக்கா, பழைய பொருள், அதாவது நம்மளுடைய துணி, வேறு ஏதாவது இல்லை இந்த வீட்டில் யூஸ் பண்ணுற பாய், அந்த மாதிரி பொருளை வந்து ப பழைய பொருள்லாம் வந்து தீயில போட்டு கொளுத்திட்டுனாக்கா நம்மளுக்கு வந்து புதுசாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஸோ அதனால் இன்றைக்கி போகி பண்டிகை கொண்டாட போகிறோம். இந்த போகி பண்டிகை பொங்கலுக்காக கொண்டாடுறோமா. ஸோ அதனால் வந்து நம்ம இப்போ வந்து பழைய பொருள் என்னென்னலாம் இருக்கோ வேஸ்டான பொருளெல்லாம் வந்து தீயில போட்டு கொளுத்திடலாம். ஸோ பட்டு வந்து எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க, எதை கொளுத்தலாம் அப்படின்ட்டு மேலே பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
இல்ல, இப்ப பழைய ட்ரெஸ் எல்லாம் கொளுத்திட்டா புது ட்ரெஸ் வரும்னாங்க. அதனால பழைய ட்ரெஸ் எல்லாத்தையும் போட்டு கொளுத்திட்டா புது ட்ரெஸ் போட்டு வாங்கிட்டு வரும்.
ஆ சரி சரி, பழைய பழைய ட்ரெஸ்லாம் கொளுத்திட்டாக்கா புது ட்ரெஸ் கிடைக்குமா பாருங்களேன். என்ன பேச்சு பேசுகிறாங்க பாருங்களேன்.
நீ தானே இப்ப சொன்ன, அப்போ கொளுத்திடலாம்.
சரி ஓகே, இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு வாங்க.
ஓகே, வீடியோக்குள்ளார போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம். இதுக்கு மேல ஏற மாட்டேன்.
என்ன இது ஒரு கட்டப்பை நிறைய எடுத்து எடுத்து வச்சுக்கிறா?
பட்டு வந்து என்ன சொன்னாங்க, பழைய துணியில போட்டா புது துணி வரும், பழைய துணியில எடுத்துட்டு போறேன் இருக்கேன்.
ஏ அதில் பாரு, நல்லா பாரு.
சரி பாக்குறேன், வா வா.
அடி பாவி, நேடி நீ மட்டும் யாருன்னா ஒரு கட்டப்பை எடுக்கிற? அம்மா மணி என்ன ஆகுது? நீ போகி பண்டிகை நீ மாட்டு தூங்குற, எங்களை எழுப்பி கூட விடாத. ஐயே இங்கே பாரு, இது ஒரு முக்காடு போட்டுன்னு இருக்குது பாரு. இது கேட்டால் குளிர் தான். நீ மாட்டு எடுத்து போடு. ஆ அதெல்லாம் கொடுத்து.
முக்காவாசி உன்னித்தான். உன் பேண்ட்டு தான் உன்னி பத்தாத பேண்ட்டு தான் இருக்கு. அதுக்கப்புறமேட்டா என்னோட ட்ரெஸ் போடாத கீஞ்சி போன ட்ரெஸ் தான் போடுற ட்ரெஸ் நான் எதுவுமே போட மாட்டேன், கீஞ்சி போன ட்ரெஸ் தான் போடுவேன்.
ம் ம் சரி சரி, வாரி போடு வாரி போடு, நீ மாட்டு போட்டு தள்ளு. இப்போ அதே அது மறுபடியும் வந்து கியூசி பார்க்குறாங்க அம்மா, எந்தெந்த ட்ரெஸ்லாம் கொளுத்துற ட்ரெஸ்ஸுன்ட்டு கியூசி பார்க்குறாங்க.
நல்லா கீஞ்சுது.
நீ எடுத்து போகிறத குவாலிட்டி செக்கர் அம்மா.
ஆமா,
ஏன் இதெல்லாம் போட்டுக்க மாட்டியா?
கீஞ்சி தீ இதை எரிச்சாலே போதும், வெடிஞ்சிரும். இதை எரிச்சு முடிக்கிறதுக்குள்ள.
தண்ணி தெளிச்சிக்கும் போத வாசல்ல.
ம்.
ஃபஸ்ட்டு போகி செலிப்ரேட் பண்ணால் வெளியில் வாசலில் தண்ணி தெளிக்கணும்.
எல்லார் வீட்டையும் எரிச்சு முடிச்சிட்டாங்கல்ல, நாம தான் லாஸ்ட் போல.
ஆமாம் ஆமாம். ம் ஃப்ரெண்ட்ஸ், அம்மாவும் ரெடி ஆகிட்டாங்க. இப்போ போகி கொளுத்த போகிறோம்.
அம்மா தூக்கி தூக்கி பிடிக்க.
பட்ட செம பனி பட்ட, இங்க வா, கிட்ட வா.
ஆமா,
என்ன கேமரா பின்னாடிலாம் பனியா இருக்குது.
செம பனி இல்லை இன்னைக்கு.
ஆமா.
ஓகேவா?
ஆ
இந்த அளவுக்கு பனி இருக்கும்னு நினைச்சே பார்க்கல.
ஆமா.
நம்ம வந்து கவர்லாம் பண்ணிக்கின்னு வச்சனை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணின்னு வந்துட்டோம்.
ஆ
போகி வந்து
ஆமா, வத்சனும் அப்படியே எங்க கூட எழுந்துட்டாரு.
அம்மா வந்து கொளுத்திட்டு இருக்காங்க ஒரு ஒரு துணியாக. பனி வந்து நிறைய பெய்யுது இல்லையா, சீக்கிரமாக கொளுத்திட்டு உள்ளே போயிடணும்.
ஆ ஆமா
இந்த போகி பண்டிகை வந்து நம்மளுடைய தீய செயல், சுற்றி இருக்கிற கெட்ட விஷயம் எல்லாமே அதில் போட்டு கொளுத்திட்டு போயிடணும் புஷ்ஷுன்னு எல்லாம் நெருப்புல.
ஆமா, புஷ்ஷுன்னு போயிடணும்.
நான் எல்லாமே வந்து அதுக்கப்புறம் பாசிட்டிவ் வைப் தான் நம்மளை சுற்றி இருக்கணும்.
ஓகே, எல்லாரும் பீஸ்ஃபுல்லா இருக்கணும்.
ஆமாம், நல்ல செயல் தான் இருக்கணும் சொல்லி அதுக்கோசம் தான் போகி. அச்சன் வந்து எங்க கூட எழுந்து வந்துட்டான். அவனை எப்படியாவது தூங்க வைக்கல.
ஆமா,
நானும் எவ்வளோ ட்ரை பண்ண தூங்கல அவன். நம்ம
இங்க பாரு, அப்படியே பனிலாம் போகுது பாருங்க. பட்டு ப- பட்டு பின்னாடி பனிலாம் அப்படியே சாரல் மாதிரி போகுது.
ஆவி மாதிரி போகுது வெள்ளையா.
அப்படியே ஊட்டி கொடைக்கானல்ல இருக்கிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா,
பட்டும் அப்பாவும் சேர்ந்து களத்துல இறங்கி குளிர் காயறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க குளிர் காயம் எவ்வளோ இது காஞ்சாலும் குளிர் போகல, அடங்கல.
ம் நல்லா குளிர் காயுங்க, நல்லா குளிர் காயுங்க.
நீ வா.
வர வர வர. எப்பா இன்னும் கிட்ட போ, குளிருதுன்னு இல்ல, அப்புறம் கிட்ட போ. கிட்ட போறாரு அவரு.
பட்டு போயிருக்காங்க இப்ப. நீ ஆமா,
ஐயோ, வேற லெவல் குளிர். அப்படியே என்ன சொல்றது, இப்ப ஐஸ் தண்ணியில ஐஸ் கட்டில இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே நெருப்புலயே அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே அதம்மா.
வச்சன் வந்து சிரிக்கிறான்.
செம குளிருடா சாமி. அப்படியே குளிங் குளிங் சிரிக்கிறாரு வச்சுன்னு.
பட்டு நீ தான் எவ்வளோ குளிர் வேணாலும் தாங்குவியே, இப்ப என்ன டான்ஸ் ஆடுற?
மனுஷன் குளிர் தாங்குவான் தான் சரி, ஐஸ் கட்டி மாதிரி உருகி உருகி மேலே ஊத்துனா எப்படி தாங்குவான்? அது ஏதோ இப்படி புகை மாதிரி வந்ததுன்னா பரவாயில்ல, அப்படியே உருகி மேலே ஐஸ் கட்டியாவே ஆகுது.
ம் ம்
ஃப்ரெண்ட்ஸ், போகி வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம்.
ஆமாம்
அப்புறம் வந்து நம்ம குலதெய்வ கு- குலதெய்வ வேண்டி பொங்கல் வைப்போம்.
ஆமாம்,
அடுத்தது பொங்கல் தான் வைக்க போகிறோம். அதையும் போயிட்டு பார்க்கலாம், ஓகேவா?
பார்க்கலாம். ஆமாம், அந்த அதுதான் க நெக்ஸ்ட் அதான் போகணும்.
ம் ஆமாம் ஆமாம்.
கோவிலுக்கு போகிறது தான் அடுத்தது.
இன் நாங்கள் வந்து மூணு பொங்கல், Pogi pongal, பெரும்பொங்கல், மாட்டு பொங்கல்.
மாட்டுப் பொங்கல்.
பெரும்பொங்கல்ல தை பொங்கல், அப்படி மாட்டு பொங்கல், மூணு பொங்கல் நாங்கள் கும்பிடுவோம். இப்போ Pogi pongal போயிட்டு நாங்கள் எல்லாருமே குளிச்சுட்டு ரெடி பண்ணிட்டு போகி பொங்கல் வைக்க போகிறோம்.
ஆமாம்,
பட்டு கோலம்லாம் சூப்பராக போடுற. ஏய்
இது பக்கத்து வீட்டில் பார்த்த எப்பயோ ஒரு நாள் காப்பி பண்ணி போடுறேன். நம்மளுக்குலாம் கோலம்லாம் சுமாராக வரும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறவங்க சொல்லட்டும். எப்படி கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல பண்ணுங்க.
ஓகே
சின்னதாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா பனி ரொம்ப பெய்யுது இல்லையா, அதனால சின்னதாக போட்டிருக்கேன்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
ஆனால் எனக்கு ஏதோ ரொம்ப கொஞ்சம் சுமாராக இருக்க மாதிரி இருக்கு.
நாங்கள் இப்போ பொங்கல் வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், எங்களுடைய குலதெய்வம் கோவில் சிவன் கோயிலுக்கு போயிருந்தோம் இல்லையா? ஸோ அங்கே வந்து ஐயனார் அப்பர் இருக்குது. நாங்கள் வருஷம் வருஷம் போகிக்கு வந்து அங்கே போயிட்டு பொங்கல் வைப்போம். ஸோ இப்போ நம்ம அங்கே போயிட்டு கிளம்பலாம். அங்கே போயிட்டு பொங்கல் வைக்கலாம். வாங்க போகலாம்.
ஆ ஆ போகலாம் போகலாம்.
கூட பொங்கல் கூட உள்ளே இருக்கு பட்டு.
ம் ஆமாம், பொங்கல் கூட உள்ளே இருக்குது.
ஆமாம், சரி வா வா.
சரி வண்டியில் ஏறு. கிரி பட்டு அது வரைக்கும் பாரு கல் போ.
ஏதோ
அது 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 வரைக்கும் பாரு கல் போ. இந்த பக்கம் போகாது, அப்படி போ.
நீ எத்தான் தரமாட்ட.
தம்பியை வச்சுக்கிற கையில் நான் எப்படி போகிறது? இதெல்லாம் ரொம்ப ஓவர் உனக்கு.
தூது தூதுவளை தானே
ஃப்ரெண்ட்ஸ், தம்பியை கையில் நான் வச்சுக்கிறேன், என்ன போயிட்டு கல் எடுத்தா அப்படின்றாங்க.
இதெல்லாம் தூதுவளை தானே பட்டு.
தூது வேலை தான். சரி பார்த்து போ, கீழெல்லாம் ஏதாவது பூச்சி போட்டிருக்க போது பார்த்து போ.
எனக்கு அடுப்புலாம் வைக்க தெரியாது, நீ தான் வச்சு தரணும்.
எனக்கு தெரியாது அப்படின்னா நான் கிளம்புறேன். ரொம்ப ஓவர் தான் இதெல்லாம். வா, அப்புறம் எப்போ தான் கற்றுக்குவா? கற்றுக்குவா, குடும்ப ஸ்திரீ ஆகிட்ட. பட்டு அடுப்புலாம் எனக்கு வைக்க தெரியாது பட்டு, நீ தான் வை. என் என்ன என்ன கேட்டா?
நீ தானே எல்லா கோயிலுக்கு போனால் எனக்கு அடுப்பு வச்சு கொடுப்ப, மாவிளக்கு பிசைச்சு கொடுப்ப.
அப்போ தம்பி இல்லை, இப்போ தம்பி இருக்கிறான்ல, தம்பி ஒரு கையில் பிடிச்சிக்கணும், அது எப்படி பண்ண முடியும்?
தம்பி நான் வச்சுக்கிறேன், நீ பண்ணு வா. ஓ பழம் தான் இவர் அப்படியே வா.
வேலை வாங்காத விட மாட்டேன் போ.
ஐயோ அம்மா பற்ற வச்சிட்டேன் பட்ட, கற்பூரம் வச்சு ஆரம்பிச்சிச்சு, எரிய மாட்டுது.
ஆ
எரியும் பொறுமையாக தான் பிடிக்கும் அடுப்பு, காற்று அடிக்குது வேற.
எப்படியோ பற்ற வை, பற்ற வச்சுக்கின்னு பொங்கல் வச்சுக்கின்னு வா.
என்ன பட்டு பத்து எரியுது பாரு அடுப்பு, கண்ணு தெரியல.
எரியுதா?
ஆமா ஸ்லோவா எரியுது.
பிடிச்சிக்கிச்சு அடுப்பு.
எப்படி பிடிச்சது பாத்தியா? அப்படியே டக்குன்னு பக்குன்னு பிடிச்சது பாரு.
அதுக்கு எதுக்கு என்ன போய் இதை எடுத்தா அதை எடுத்தா பேப்பர் எடுத்தான்னு சொன்னா?
நீ எத்தாரு சொன்னா, ஆனா அதுக்குள்ளாரே அடுப்பு வந்து எரிஞ்சிச்சு நல்லா சூப்பரா. அங்க பாரு எரியுதா?
ம் ஆ சூப்பராக எரியுது.
அப்படியே வச்ச உடனே அப்படியே பத்திக்குமா, கொஞ்சம் லேட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் அடுப்பில் வச்சாச்சு. இப்போதான் அடுப்பு எரிய நல்லா ஸ்டார்ட் ஆயிருக்கு. அம்மா வந்து நல்லா குண்டா நிறைய வழிய வழிய பொங்கியா இருந்தாங்க. ஆனால் சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்க.
குண்டா நிறைய பொங்கிட்டு வந்துட்டேன், உங்களுக்கு குறையக்கூடாது. சரி நம்ம நாமளும் நல்லா நிறைய பொங்கிடலாம்.
ஆமாம்.
அப்படியே சூப்பராக தட்டை போட்டு மூடி வச்சிடலாம்.
ம் ஆ
அம்மா வந்து வீட்டிலே மாவிளக்குலாம் எனக்கு வேலை வைக்கக்கூடாதுன்னு பிசைஞ்சு கொடுத்துட்டாங்க.
இங்கே வந்தால் குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போனால் பட்டு பண்ணுவாங்க. ஸோ இங்கே பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போனால் அம்மாவே எனக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. பார்த்துக்கோங்க நான் வந்து எவ்வளோ லக்கின்னு. ஃப்ரெண்ட்ஸ், யாருன்னா கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறவங்க ஊதாங்கோல் எடுத்துன்னு வருவீங்களா? நாங்கள் எடுத்துன்னு வரல. ஏதோ பாருங்க, கடவுளாக பார்த்து அடுப்பு பக்கத்தில் ஒரு ஊதாங்கோலை போட்டு வச்சுக்கிறாங்க பாருங்க. இவங்க வந்து கஷ்டப்படக்கூடாது ஊதி ஊதி வாயால், அதனால நம்ம ஊதாங்கோலை வச்சிருவோம்னு சொல்லிட்டு யாரோ வச்சுட்டு போய்க்கிறாங்களா இல்லை கடவுளாக பார்த்து வச்சுக்கிறாங்களா என்னன்னு தெரில.
சரி ஊது, அடுப்பு எரிய விடு.
பா
ம்
செம்மையாக யூஸ் ஆகுது ஊதாங்கோல். Thanks கடவுளுக்கோ இல்லை யாரோ வச்சுட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறனால வெயிட்டாக இருக்குல்ல ஊதாங்கோலை எடுத்து ஓரமாக வச்சுட்டு போனோம்னா யாருன்னா தூக்கின்னு போயிடுவாங்க.
ம்
அடுத்த வருஷத்துக்கு யூஸ் ஆகும்.
சாமி சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி சாமி. ம் ம் சாமி சாமி. அவங்க அம்மாவை பொங்கல் வைக்க விட மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். இவன் பொங்கலே வச்சிடலாம் பழகுது, இவனை கையில் வச்சிருக்கிறதுக்கு. ஐயோ அடங்க மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ் இவன். ஏய் அடங்க மாட்டியா? ஆ ம் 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 செல்ல பையன், செல்ல பையன்.
ஏன் பேன் பேன் முழிக்கிறா?
பொங்கல் வைக்கிற இடத்துல பொங்கல் வேலை நடக்கலை. புளியங்காய் வேணுமா பட்டுக்கு?
சரி பெரி பெரி
இந்தா இந்த இருறா, உங்கள் அம்மா புளியங்காய் கேட்குறாங்க பாரு.
உனக்கெல்லாம் கிடையாது, அம்மாவுக்கு தான்.
இந்தா எத்தனை வேணும்?
ஒரு ரெண்டு மூணு போதும். பிஞ்சா வேணும், பிஞ்சி.
பிஞ்சு ஹைட்டில் இருக்குது. சரி இரு, ஹைட்டில் இருக்குது.
சரி சரி கையில் வச்சுக்கிட்ட குடும்பம் எனக்கு.
தம்பி இருக்கிறானே. இந்த ஃப்ரெண்ட்ஸ் பட்டுக்கு புளியங்காய் வேணுமா? இதெல்லாம் ஒரு ஆசை இவளுக்கு. இந்தா
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு அந்த புளியங்காவெல்லாம் பார்த்தே. இப்போ பார்த்த உடனே அப்படியே சாப்பிட்ணுன்னு தோணுச்சு, அதனால தான்.
சரி சாப்பிடு சாப்பிடு.
இது என்ன அண்டாண்டம் பெருசு, இது பிஞ்சா கேட்டேன் நான். நீ சாப்பிட்டு பாரு.
எனக்கு வேணாம். கேட்டா
ஆ புளிக்கும், வேணாம், செம்ம புளிப்பு. ஆ புளிக்குதா?
புளி. பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், போகி பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், போகி பொங்கல்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வந்து பொங்கல் வந்து ரெடி ஆகிடும். அப்போ நாம் வந்து ஐயர் வர மணி ஆகிடும்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், பூசாரி வர்றதுக்கு லேட் ஆகிடுமா?
அதனால் நாமளே போயிட்டு படைச்சிட்டு
ஸோ நம்மளே வந்து இலைய வச்சு படைச்சி பொங்கல் வச்சு படைச்சிட்டு போகலாம்.
வீட்டுக்கு போயிடலாம்.
ம் இங்கே பாரு, ஆட்டுத்தோல் பாரு.
ஆமாம், நானே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன்.
இது எதுக்காகன்னா நம்ம இந்த பிரதோஷத்துக்கு கோவிலுக்கு வந்தோம்ல, அங்கே சிவனுக்காக மேளம் அடிக்கிறாங்கல்ல, கைலாய மேளம்.
ஆமாம். ம்
அந்த கைலாய மேளத்தை இந்த ஆட்டுத்தோலில் தான் ரெடி பண்ணுறாங்க போல்.
ம்
இந்த ஆட்டுத்தோலை இப்படி விரித்து வச்சு சுற்றி ஆணி வச்சு அடித்து அதை காய வச்சுருக்காங்க பாரு.
ம் இது எப்போ அடிக்கடி காய வைப்பாங்களா?
அது மோளம் கீஞ்சாக்கா அதுக்கப்புறம் மறுபடியும் வாங்கி பண்ணுவாங்க பாரு. அது போய் கிட்ட காமி போ, சூப்பராக இருக்கு பாரு.
ஓ
அப்புறம் அதெல்லாம் பிக்கிறாங்க பாரு.
இது உள்பக்கமா, இது அது வெளிப்பக்கம் தானே அந்த ஆடு தோல்.
ஆமாம்.
இது வெளி பக்கம், இது வெளி பக்கம்.
சரி சரி.
ம் பாரு எப்படி இருக்கு பாரு.
அது அது இதை காமிடா,
ம் இந்த ப அந்த பக்கம்.
அந்த பக்கம் காமி. சரி சரி.
ம் ஓகே.
இப்படிலாம் பண்றாங்கப்பா.
அப்படி தான் பண்ணுவாங்க. போகலாமா? இங்கே பாரு, அம்மா பொங்கல் தேங்காய் வாழைப்பழம்லாம் வச்சுட்டு ரெடி பண்ணுறாங்க. சாமி கும்பிட்டு போகலாம். வச்சனே. ஆ சாமி சாமி கும்பிட்றான் ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்றான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சன். சரி போகலாம், வீட்டுக்கு போகலாம். சாமி பறிச்சிட்டாங்க பாரு. ஆ சாமி கும்பிட்றான். ஆ கும்பிடு கும்பிடு கும்பிடு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இங்கே பொங்கல் வச்சு படைச்சி முடிச்சிட்டோம்.
சாமி
இப்போ வீட்டுக்கு தான் போகிறோம்.
ஆமா
பட் நான் சாயந்தரம் இருக்க மாட்டேன், நான் ஒரு வேலையை வெளியில் போகிறேன். சாயந்தரம் கோவிலில் வந்து படைக்கிற வேலை இருக்குது. ஸோ அதுக்கு பிரசாதம்லாம் வீட்டில் செய்ய போகிறாங்க. முடிஞ்சால் காமிக்கிறேன், இல்லையா அவ்வளோதான். சாயந்தரம் படைக்கிறதுக்காக வீட்டில் எல்லாம் ரெடி பண்ணணும்.
ஆமாம், பொங்கல் வந்து இதோட வச்சு முடிச்சாச்சு. போகி பொங்கல். நாளைக்கு வந்து என்ன பொங்கல்?
நாளைக்கு தைப்பொங்கல்.
தைப்பொங்கல், அதுக்கப்புறம் மாட்டு பொங்கல். ஆனால் அடுத்தடுத்து வீடியோ வந்து வந்துட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த vlog வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ராஜ்
கிரி த்ரீ ரோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
பை பை பாய். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.